வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. உங்களோட பேன் கார்டு ஆதார் கார்டை இன்னும் லிங்க் பண்ணலையா? அதை எப்படி ஈஸியாக லிங்க் பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். இந்த வெப்சைட்லேயே நீங்கள் லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது பக்கத்தில் லிங்க் ஆதார்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ லிங்க் ஆதாருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் கேட்கும். அது ரெண்டையும் அவைலபிளாக டைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா அந்த இடத்துல பேன் நம்பர் கேட்குற இடத்துல ஃபுல் பேன் நம்பரை கேர்ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். பேன் நம்பரில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் ரீஃபண்ட் வாங்க முடியாது. ஸோ பேன் நம்பர் டைப் பண்ணிட்டு கீழே உங்களோட பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பர் டைப் பண்ணுங்கள். ரெண்டையும் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வேலிடேட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் மூவ் ஆகும். அதில் வந்து பேமெண்ட்க்கு கன்டினியூ பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்கும். அதில் கன்டினியூங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் உங்களோட பேன் நம்பர் ரெண்டு டைம் கேட்கும். நீங்கள் ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் பேன் நம்பர் பாக்ஸில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லைனா டைப் பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸ்லேயும் அதே பேன் நம்பர் டைப் பண்ணிட்டு மூணாவது பாக்ஸில் வந்து நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ, இல்லை எந்த பேன் பேன் கார்டில் என்ன ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த ஃபோன் நம்பரோட டைப் பண்ணிக்கலாம். இல்லை அந்த நம்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் யூஸ் பண்ணுற நம்பரே நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கீழே சப்மிட் கொடுங்க. உங்களோட மொபைலுக்கு வந்து ஆறு டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட பேன் நம்பரும் பேன் கார்டில் கொடுத்துருக்குற நேமும் நேமில் பாதி வந்து உங்களுக்கு ஹைட் ஆகி அதில் ஷோ ஆகும். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒன்ஸ் செக் பண்ணிட்டு மறுபடியும் கண்டினியூ கொடுங்க. அடுத்த பேஜ் மூவ் ஆகும். இந்த பேஜ் தான் உங்களுக்கு முக்கியமானது. இன்கம் டேக்ஸு, ஃபீ அதர் பேமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து அதில் ஷோ ஆகும். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஃபஸ்ட்டில் இன்கம் டேக்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் தான் நீங்கள் பெனால்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி பே பண்ண போகிற வெப்சைட்டு. ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்கம் டேக்ஸுங்கிற ஆப்ஷனில் வந்து ப்ரொசீடுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜ் மூவ் ஆகும். அதில் வந்து அசஸ்மெண்ட் இயர்னு சொல்லி கேட்கும். ஸோ நீங்கள் எந்த கரண்ட் இயரில் நீங்கள் அசஸ்மெண்ட் இயர் கரண்ட்டில் இருக்கிறீங்களா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஃபினான்ஷியல் இயரில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, லிங்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. டைப் ஆஃப் பேமெண்ட்ஸ் மைனர் ஹெட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் அதர் ரிசிப்ட்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா fee for delay payment pending for PAN Aadhaar லிங்க்குன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு கீழே லாஸ்ட்டில் வந்து கன்டினியூ கொடுத்துக்கோங்க. அடுத்த பேஜில் ஆயிரரூவாங்கிறது ஷோ ஆகிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணி கன்டினியூ கொடுத்துருங்க. மறுபடியும் அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பேமெண்ட் மெத்தடில் பேமெண்ட் பண்ண போகிறீங்க, நெட் பேங்கிங்கு, டெபிட் கார்டு, யூபிஐ பேமெண்ட் மெத்தடா அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷனில் வந்து உங்களோட பேங்க் பேங்க் நேம் வந்து அதில் ஷோ ஆகுதான்னு பாருங்கள். அந்த பேங்க் நேம் அதில் வரலனா அதர் பேங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பேங்க்லேருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஜென்ரேட் ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க. பேமெண்ட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து மறுபடியும் சேம் இதே வெப்சைட்லேயே போயிட்டு லிங்க் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி பேன் நம்பர், ஆதார் நம்பர் கேட்கும். அந்த ஆதார் நம்பர்லாம் கொடுத்துட்டு கன்டினியூ கொடுங்க. கன்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட பேமெண்ட் ரிசீவ் ஆனதுக்கு ஒரு பேஜ் மாதிரி வந்து அதில் ரெஃபரன்ஸ் நம்பர், டேட்டு, எந்த டேட்டில் கட்டியிருக்கிறீங்க, எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் ஷோ ஆகும். அது வந்துச்சுன்னா அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே கன்டினியூ கொடுங்க. Continue name as per Aadhaar, ஆதாரில் இருக்கிற மாதிரி பேர் கேட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஓடிபி போட்டு நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். இந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸுக்குள்ளே உங்களோட பேன் ஆதார் வந்து லிங்க் ஆயிரும்னு சொல்லி ஒரு பாப்பப் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து பேன் ஆதார் வந்து கண்டிப்பாக லிங்க் ஆயிரும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.